ஒரு வனாந்தர காடுக்குள்ளே சாய்நிதி ட்ரிப்பு போகிற மக்களே பாருங்கள். உள்ளே போனீங்கன்னா சோறு போடுவாங்க. அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய பிளேஸ் மக்களே பாருங்கள். பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இதே மாதிரி போச்சம்பள்ளி sarees
கொடுத்தது ஒரு saree தான், ஆனால் ரீல்ஸும் ஃபோட்டோஸும் வீடியோ எடுக்கிறது ஆயிரம். சரிங்களா? அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ஸோ அழகாக அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய இந்த saree நம்மக்கிட்ட வேணும்னா செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் silksaree Pochampalli எங்கள் குரூப்பில் இணையவும்.
மக்களே, நம்ம kannatex கம்பெனியில் வாங்கியிருக்கக்கூடிய Pochampally pure handloom made silk mark certified saree மக்களே, அழகாகவும் அட்ராக்டிவாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கக்கூடிய இந்த saree வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவுமே ரீசனபிளான ப்ரைஸில் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஏகப்பட்ட sarees இருக்குது.
என் கூட மட்டும்தான் லிஃப்ட்டில் போனேன்னு நினச்சிங்களா? இல்லை, வீட்டுக்காரம்மா கூட லிஃப்ட்டில் வந்திருக்கேன். தண்ணி கேட்டு வந்துட்டுருக்கேன் பாருங்கள்.
அங்கேயும் ஃபேஸ் தெரியுது, அங்கேயும் ஃபேஸ் தெரியுது.
அங்கேயே அங்கேயே தெரியறேன் நான். அந்தளவுக்கு அறிவில்லை, சொட்ட மட்டை கிளார் அடிக்குது. சரி பார்த்துக்கலாம்.
பார்த்தீங்களா மேக்கப்பை பார்த்தீங்களா? இதுதான் நம்ம கம்பெனியில் எடுத்த அழகான அற்புதமான போச்சம்பள்ளி saree. So அப்படியே ஒரு திரும்ப திரும்பி பார்க்கலாம். அழகான embroidery, thanks to Sathya company. அழகாக இருக்கக்கூடிய இந்த saree வேணால் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி வரும்.